Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 14ஆம் அதிகாரம் 22-23 வசனங்கள். இயேசு ஜனங்களை அனுப்பிவிடுகையில் தம்முடைய சீசர்கள் படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கரைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாயிருந்தார். அல்லேலூயா. நாம் இந்த வேத வசனத்தில் பார்க்கிறோம், இது இயேசு ஜனங்களை அனுப்பிவிடுகையில். அப்போ எங்கேருந்து அவர் அனுப்பிவிடுறாருன்னா, நம்ம நேற்றைய தினம் நாம் அதை பற்றி தியானித்தோம். 5 அப்பம் 2 மீனை கொண்டு 5000 பேருக்கு மேலாக போஷித்து அந்த அற்புதங்கள் செய்த விதத்தை எல்லாமே அதோட ஆழத்தை நாம் நேற்றைய தினத்தில் தியானித்தோம். ஆண்டவர் ஆவியானவர் நிறைய ஆழமான கருத்துக்களை அதில் நமக்கு வெளிப்படுத்தினார். அது நம் ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இவ்வேளையில் அந்த ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறுறார். தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலம் போன போது அங்கே தனிமையாக இருந்தார். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் வந்து பிதாவோட பேசுகிற அந்த நேரம் தனிமையாக இருக்கணும், அவரும் பிதாவும் அவரும் ஒன்றாக இருக்கணும்னு சொல்லி அவருக்கு அப்படி ஒரு அந்த ஜெப நேரம், ஆண்டவரோடு பிதாவோடு இணைந்திருக்கிற அந்த அனுபவம் இயேசு கிறிஸ்து ரொம்ப அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவர் செயல்படுகிறதை இங்கே பார்க்கலாம். அந்த ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தம்முடைய சீசர்களையும் வேகமாக தன்னோட கூட இருக்காத படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கறைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார். அக்கறைக்கு போங்கன்னு சொல்லி படவுல ஏற்றி அனுப்பிச்சி விட்றாரு. அனுப்பிச்சி விட்டது பிறகு அவர் வந்து அனுப்பிவிட்ட பிறகு அவர் தனியே ஜெபம் பண்ண, தனித்து ஜெபம் பண்ண. அப்போ வந்து நம்ம ஒவ்வொருவருக்கும் என்னதான் சபையில் சேர்ந்து ஜெபம் பண்ணாலும், கூடி சேர்ந்து ஒரு ஐக்கிய ஒரு சின்ன குரூப்பாக இருந்தால் அப்படி ஜெபம் பண்ணாலும், நம்ம தனியாக இயேசு கிறிஸ்துவோட ஆண்டவரோட நாமும் ஆண்டவரும் அந்த ஒன்றாக ஒரு தனிமையாய் அவரோடு ஜெபிக்கிற ஜெபம், தனி ஜெபம் மிக மிக முக்கியமான ஒன்று. ஆண்டவர் அதான் இதில் பாருங்க, தனித்து ஜெபம் பண்ணால் ஒரு மலையின் மேல் ஏறுறார். மலையின் மேல் ஏறுகிற அனுபவம் ஒவ்வொருக்கும் வேணும். நாம் கீழானவைகள் அல்ல, மேலானவைகளை நோக்கி பார்க்கணும். மேலானவைகள் மட்டும் நோக்கி பார்ப்பதில் மலை மேல் ஏறுகிற அனுபவமாக இருக்கும். எப்படி நம்ம மலையில் ஏற முடியும்? நாம் இருக்கிற இடத்துல மலை பிரதேசம் இல்லை அப்படி என்று இருந்தாலும் இந்த ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோட நாம் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் மேன்மேலும் மென்மேலும் வளருகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆவிக்குரிய ஜீவிதத்தில் மென்மேலும் உயருகிறவர்களாக இருக்க வேண்டும். அதை தான் இந்த மலையின் மேல் ஏறுகிற அனுபவம், ஆவிக்குரிய அனுபவம்.
ஆண்டவர் அந்த மலையின் மேல் ஏறி தான் தனியாக பிதாவோடு ஜெபம் செய்கிறார். அப்போ சாயங்காலம் போனபோது அங்கே தனிமையாக இருந்தார். ஆண்டவரோட அவருடைய ப்ரெசன்ஸில் நம்ம காத்திருக்கிற அனுபவம். நம்ம ஜெபம் பண்ணிட்டு நம்ம கட கட கடன்னு நம்மளோட காரியங்கள் எல்லாத்தையும் ஜெபம் பண்ணி அதோட முடிக்கிறதில்ல. ஆண்டவர் பேசுகிறதுக்கு நம்ம காத்திருக்கணும். அந்த தனிமை ஆண்டவரோடு அவரோட ப்ரெசன்ஸை உணரும்படியாக அவர் வெளிப்பாடுகளை தருவார். நாம் காத்திருக்கும்போது அநேக வெளிப்பாடுகளை ஆண்டவர் கொடுப்பார். நாம் அமர்ந்து காத்திருக்கணும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் எடுத்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று நாம் வேதவசனத்திலே பார்க்கிறோம். நாம் அப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆண்டவர் அப்படி நம்ம ஆண்டவரோடு நெருங்கி இருக்கணும். அவரோடு உறவாடுதல், அவரோடு ஐக்கியம் ஆண்டவர் மிகவும் எதிர்பார்க்கிறார். இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் அப்படிப்பட்ட உணர்வோடு நாம் இருப்போமா? ஆண்டவர் எப்படி அந்த மலையின் மேல் ஏறி ஜெபம் பண்ணாரோ, நாம் மலையின் மேல் ஏறுகிற அனுபவமாக இருக்க வேண்டும். ஆவிக்குரிய ஜீவிதத்தில் மென்மேலும் வளர, மென்மேலும் உயர நாம் இந்த அதாவது கணுக்காலளவு போதாது, இடுப்பளவு போதாது ஆண்டவரே, நாங்கள் நீச்சலால் மூழ்கணும், மூழ்கி மூழ்கி மகிழணும். எங்களை அதை போதும் என்ற ஆவிக்குரிய ஜீவிதத்தில் மட்டும் போதுங்கிற திருப்தி இருக்கக்கூடாது. ஆண்டவரே இன்னும் வேணாம் ஆண்டவரே, உங்களுடைய பிரசன்னத்தை நாங்கள் இன்னும் உணரணும் ஆண்டவரே, உம்மோட ஐக்கியம் இன்னும் எங்களுக்கு வேணாம் ஆண்டவரே, நீங்கள் இன்னும் எங்களோட பேசணும் ஆண்டவரே அப்படின்னு அந்த தாகம் ஆண்டவர் நம் ஒவ்வொருவோடு எதிர்பார்க்கிறார். நாம் இந்த சிந்தையோடு நாம் இந்த நாளில் ஜெபம் செய்வோமா? கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்க கர்த்தாவே. அப்பா, இவ்வேளையை கூட ஆண்டவரே இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு பேசி கொண்டிருக்கிறீர். நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்பா, விசேஷமாக இந்த புதிய நாளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். இந்த ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஒரு ஆண்டவர் ஒரு நாளை எங்களுக்கு கூட்டி கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். எங்கள் வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்தீர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய பிரசன்னத்துக்காக நன்றி, உம்முடைய அபிஷேகத்துக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர், உம்முடைய கிருபைக்காய் நன்றி. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. உம்முடைய புதிய கிருபையினால எங்களை நிரப்பி ஆசீர்வதித்து பலப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, உம்மோடு ஆண்டவரே அப்பா உறவாடுகிற அனுபவம் எங்களுக்கு அனுதினமும் ஆண்டவரே, ஆண்டவரே அந்த உறவாடுதலே மகிழ்ந்திருக்க, களி கூற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தா, ஆவிக்குரிய ஜீவிதத்தில் மலை மேல் ஏறுகிற அனுபவமாக எங்கள் வாழ்க்கை மாற ஆண்டவரே நீர் கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்மோடு ஐக்கியப்பட்டிருக்க, உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்க, காத்திருக்கிற அனுபவம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் தந்து நடத்துங்க அப்பா. ஆண்டவரே, எவ்வளோ அப்பா வேலை ஸ்தலத்தில் ஆண்டவரே எவ்வளோ நாங்கள் ஆண்டவரே சூழ்நிலைகள் வாழ்க்கையில் ஆண்டவரே பிஸி சுச்சுவேஷன் இருந்தாலும் ஆண்டவரே உமக்கென்று நேரத்தை ஒதுக்கி உம்முடைய பாதபடியில் அமர்ந்திருக்கிற பாக்கியம் ஆண்டவரே ஒவ்வொருக்கும் உண்டாகட்டும். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் உம்முடைய அபிஷேகத்தில் நிரப்புக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மோடு காத்திருக்கிற அனுபவம் இன்னும் காலம் செல்லாது, இது கடைசி காலம் என்று சொல்லியிருக்கிற எந்த நிமிஷத்துல வேணாலும் உம்முடைய வருகை இருக்கலாமே ஆண்டவரே. எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் மண்டையில் ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்மோடு காத்திருந்து அப்பா ஆண்டவரே அப்பா உமக்குள்ளே பலப்பட உமக்குள்ளே வேரூன்றி நிற்க ஆண்டவரே எங்கள் ஒவ்வொரு எடுத்து பயன்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு நீர் ஆண்டவரே நீரே வாழ்ந்து காண்பித்து அப்பா எங்களுக்கு ரோல் மாடலாக நீங்கள் இருக்கிறீங்க ஆண்டவரே. உம்முடைய அடிச்சுவடுகளின்படி பின்பற்றி நடக்க எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் அப்படியே ஆண்டவரே எங்களை நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம், பலப்படுத்துக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தை எங்களை முற்றிலும் முழுதுமாக தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன், ஆமேன். Thank you Jesus. Praise the Lord.